Welcome to G B Audios. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம செஞ்சுருந்த ஆம்பு, அந்த ஆம்புக்கு உண்டான டீகோடர் ஏற்கனவே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருந்தோம். இதோட ஆடியோ டெஸ்ட்டு பார்க்குறோம். அது இல்லாமல் நம்ம வந்து கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு நம்மள்ட்ட அப்ரோச் பண்ணும்போது நம்ம டால்பி டிடிஎஸ் ஆம்பிளிஃபையர் அப்படிங்கும்போது அது என்னான்னு தெரியலை, எனக்கு வந்து அதை பற்றி அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தெரியலை அப்படின்றவங்களுக்காண்டி இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ டெஸ்ட்டு ப்ளஸ் அதோட கனெக்ஷன் டீட்டெயில் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு விதமாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ப்ரோலாஜிக் ஆம்பிளிஃபையர் ஒன்று, டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் ஒன்று. இந்த டிஜிட்டல் ஆம்பிளிஃபையருங்கிறது ஆப்டிக்கல், ஹெச்டிஎம்ஐ, கோயாக்சல் இந்த மூணு டிஜிட்டல் இன்புட்டு டிவிலேருந்து யூஸ் பண்ணிக்கிறது. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது ஃபைவ் பாயிண்ட் ஒன்று டால்பி டிடிஎஸ் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஹாலிவுட் மூவி ப்ளே ஆகிட்டுருக்கு. இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா டிடி, டிடிஎஸ், பிசிஎம்னு மூணு இருக்கும். இப்போ ப்ளே ஆகிட்டுருக்கிறது டிடியில் ப்ளே ஆகிட்டுருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் லைட்டு பிளிங்க் ஆகும். ஸோ நம்ம இதில் இப்போ ரன் பண்ணுற வீடியோ வந்து டால்பி டிஜிட்டல். இதில் டிடிஎஸ் ஃபைல்ஸ் நீங்கள் ரன் பண்ணும்பொழுது கரெக்டாக டிடிஎஸ்க்கு வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். இதில் டிடிஎஸும் இல்லை டால்பியும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த கிட்டுக்குள்ளாரைய உங்களுக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக கன்வர்ஷன் ஆகி ப்ரோலாஜிக்காக ஒர்க் ஆகும். அதுக்கு வந்து பிசிஎம்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ இது மாதிரி நம்ம ஏன் ஆம்ப்ளிஃபையர் செய்யணும் அப்படின்னு வீட்டுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா, சிம்பிளாக ஒரு ப்ரோலாஜிக் ப்ரோலாஜிக் யூஸ் பண்ணி நம்ம செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாட்டு கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். பட் நான் என் வீட்டில் வந்து ஒரு ஹோம் தேட்டர் ஃபீல்டில் நான் ஒரு படம் பார்க்கணும், அந்த மாதிரி படம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நார்மலாக ப்ரோலாஜிக்கில் பார்க்குறத விட இந்த மாதிரி டிஜிட்டல் இன்புட்டு கொடுத்து இதில் பாருங்கள், ஆப்டிக்கல், கோயாக்சியல், ஹெச்டிஎம்ஐ, ஏஆர்சி இந்த மாதிரி நீங்கள் இன்புட்டு கொடுத்து கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரிஜினலாகவும் ஆடியோ இருக்கும், நல்லா வந்து மூவி மூவிக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாவும் கிடைக்கும். இல்லை ப்ரோலாஜிக்லேயே நீங்கள் யூஸ் பண்ணி இந்த படம் பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்டால் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். பட் ஆனால் இதில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது.
அதனால நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து எப்பொழுதுமே அவங்க கேட்கும் பொழுது டால்பி டிஜிட்டல் வேணுமா, நீங்கள் வந்து வீட்டில் எல்இடி டிவி வச்சுருக்கீங்களா, எல்இடி டிவியில் படம் பார்ப்பீங்களா அப்படின்னு எல்லாரையுமே நம்ம வந்து கேட்டுட்டு தான் நம்ம அவங்களுக்கு செஞ்சு தரோம். அதில் வந்து ரேட்டு வந்து உங்களுக்கு வித்தியாசப்பட்டாலும் அதோட எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது பக்காவாக இருக்கும். அதனால தான் நம்ம எல்லா கஸ்டமரையும் அப்ரோச் பண்ணும்பொழுதும் நம்மள்கிட்ட கேட்கும் போதும் நம்ம எல்லார்ட்டையும் இந்த மாதிரி டால்பி ஆம்பிளிஃபையர் வேணுமான்னு கேட்குறதுக்கு காரணம் அதுதான். இப்போ நார்மலாக ஒரு ப்ரோலாஜிக் ஆம்பிளிஃபையர் இதை எடுத்து செய்யும் பொழுது ப்ரோலாஜிக் ஆம்பிளிஃபையரில் ரெண்டு ஆக்ஸ் ஒயர் எடுத்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இதில் உள்ள அஞ்சு சேனலுக்குள்ள ஸ்பீக்கரும் வந்து பார்த்திங்கன்னா centre, surround right left, front right left, subwoofer, இந்த ஆறு சேனல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைமல்டே அப்படியே ஒன்றாவே ஒர்க் ஆகிட்டே இருக்கும். பட் ஆனால் இந்த கிட்டு யூஸ் பண்ணும் பொழுது ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் மட்டும் கரெக்டாக வாய்ஸ் பிரிஞ்சு வரும். சரௌண்டுங்கிறது உங்களுக்கு எனி டைம் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்காது. எப்போ வரணுமோ அப்போ தான் ஆடியோ அதில் வரும். அதே மாதிரி தான் சப்வூஃபரும். சப்வூஃபரும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் பேஸ் வந்துக்கிட்டு இருக்காது. எப்போ பேஸ் வரணுமோ அப்போ தான் அதில் பேஸ் வரும். அப்போ தான் அந்த மூவிக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி தான் அந்த கிட்டில் நம்ம யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு எல்லா சேனலுமே ஒர்க் ஆகும். இந்த கிட்டு யூஸ் பண்ணாமல் இதுலேயே நீங்கள் இன்புட்டு கொடுத்து நீங்கள் பிசிஎம்மாக ஒர்க் ஆகுறீங்கனாலும் ஆல்மோஸ்ட் இந்த டால்பி டிஜிட்டல் இதுக்கும் டிடிஎஸ்க்கும் ஈக்குவலாகவே அந்த பிசிஎம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரித்து கொடுக்கும். இந்த நார்மலாக நீங்கள் கொடுக்கும் பொழுது இந்த ஆப்டிக்கல், ஹெச்டிஎம்ஐ ஆர்சி, கோஆக்சல் இதெல்லாம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு பக்காவாக பிரிஞ்சு வரணும் அப்படின்னா இதில் நீங்கள் டிவியில் கொடுக்குற இன்புட்டு கரெக்டாக கொடுக்கணும். இன்புட்டு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் இதில் கொடுத்துருக்கிறது ஒரு யூஎஸ்பி யூஸ் பண்ணி இதில் நான் படம் ஏற்றி போட்டிருக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு படம் இருக்குது. ஒன்று ஹாலிவுட் மூவி, ஒன்று தமிழ் மூவி போட்டிருக்கிறேன். இப்போ இந்த ஹாலிவுட் மூவி நம்ம உங்களுக்கு ப்ளே ஆகிட்டு இருக்கு. இதை நம்ம பார்க்குறதுக்கு நார்மலாக ஒரு பிரிண்ட் எடுத்து பார்க்குறதுக்கும் டால்பி டிடிஎஸ் ஒரு பிரிண்ட் எடுத்து பார்க்குறதுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடியோவோட ரெசல்யூஷன் நல்லா கிடைக்கும். அதாவது இப்போ அக்யூரசி நல்லாயிருக்கும். இதில் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வர்றதுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நார்மலாக ஒரு டால்பியோட பிரிண்ட்டுங்கிறது நார்மல் பிரிண்ட்டோட ஜிபியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அஞ்சு ஜிபி ஆறு ஜிபி இருக்கும், சிலது பத்து ஜிபி கூட இருக்கும். அதனால் பிரிண்ட்டை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணும்பொழுது தான் நம்மளுக்கு அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த மூவி ப்ளே பண்ணி காட்டுறேன். ஹெட்செட் யூஸ் பண்ணி கேட்டு பாருங்கள். ஆம்ப்ளிஃபையரில் இப்போ வந்து ஆப்டிக்கல் கொடுத்துருக்குறேன். இதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி உங்களுக்கு மூவி எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் கொடுக்குற பிரிண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு ஹாலிவுட் மூவி பார்த்தீங்க, இப்போ நான் ஒரு தமிழ் மூவி ப்ளே பண்ணி காட்டுறேன். இதை கொஞ்ச நேரம் ரன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தமிழ் மூவி ப்ளே பண்ணி காட்டுறேன். எல்லாத்துக்குமே நீங்கள் ஹெட்செட் போட்டு கேட்டு பாருங்கள். நார்மலாக இருக்கிற உங்களுக்கு படம்னாலே உங்களுக்கு, அதாவது நார்மலாக இருக்கிற ஒரு ஹாலிவுட் மூவினாலே பிரித்து மேயும். இதில் வந்து இந்த மாதிரி படம் அப்படிங்கும்போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு
மனசு ஒண்ணு சேர நினைச்சா மருத்துவ கேந்திரம்லாம் தேவையில்லை.
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் மூவி ஒன்று நான் ப்ளே பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து நான் ஒரு ஒரு ஸ்பீக்கர்கிட்டையும் நான் வந்து வால்யூமை வச்சு பக்கத்தில் கொண்டு போகிறேன். அதோட ஆடியோ வந்து எப்படி பிரிஞ்சு வருதுங்கிறத நீங்கள் இதில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ரியரை ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டேன், சென்டரை வந்து முக்கால்வாசி வச்சுருக்கேன், ஃப்ரண்ட்டையும் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டேன். இப்போ நான் ப்ளே பண்ணுறேன், சென்டர் வாய்ஸ் மட்டும் எப்படி கேட்குதுன்னு மட்டும் பாருங்கள்.
எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க? அப்படி செஞ்சிடலாமா? ம்?
அப்புறம் என்ன, அது சிடுமூஞ்சா ஓகே சொல்லிடுச்சு. நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ நான் சென்டரை கம்மி பண்ணிவிட்டு சரௌண்ட் வைக்கிறேன், அது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாயை அசைக்கிறது உங்களுக்கு தெரியும் அந்த மூவியில். பட் ஆனால் இங்கே இந்த இடத்துல உங்களுக்கு ரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏற்றி வச்சுருப்பேன். சப்பையும் குறைச்சிட்றேன். உங்களுக்கு மிச்சம் ரெண்டுத்தையும் நான் கம்மி பண்ணி அதிகம் வச்சாலும் சென்டர்லாம் உங்களுக்கு வராது.
மாதிரி உருப்படியான ஒரு
அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னோம் அப்படின்னா சென்ட்ரு வாய்ஸுங்கிறது கரெக்டாக சென்டரில் தான் கரெக்டாக பிரிஞ்சு வரும். இந்த பாருங்கள்,
ம், ம்.
Two three.
வாங்க ப்ளீஸ், நீங்களும் வாங்க.
நான் ஃபுல்லாக கம்மி பண்ணிடுறேன். மூவி ஓடிக்கிட்டே தான் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு வாய்ஸுமே வந்து கேட்காது. சரௌண்ட் ஸ்பீக்கர்கிட்ட கொண்டு போகிறேன் பாருங்கள். அதுக்கடுத்து ஃப்ரண்ட்டில் கொண்டு போகிறேன். இப்போ தான் நான் சென்ட்ரு வாய்ஸை வைக்க போகிறேன். அவங்க பேசுகிறது இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தான் கேட்கும். இது எதுக்கு நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் இதை நம்ம ரொம்ப முக்கியமாக எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் எல்இடி டிவிலே ஒரிஜினல் ஃபைவ் பாயிண்ட் ஒனில் படம் பார்க்க முடியும். இது வந்து நிறையா பேர் அது எனக்கு தெரியல, நான் அந்த மாதிரி பார்த்ததில்லை, நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காண்டி தான் இதை வந்து நம்ம எடுத்துருக்குறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த கிட்டு எப்படி யூஸ் ஆகுது, அதில் என்னென்னலாம் யூஸ் பண்ணோம், சில பேருக்கு ஆம்பிளிஃபையருக்குள்ளார என்ன மெட்டீரியல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத முத கொண்டு கஸ்டமர் நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இது கஸ்டமருக்கான வீடியோ தான் இது. டால்பி டிடிஎஸ்ல ஆம்பிளிஃபையர் செஞ்சுக்கிட்டால் என்ன யூசேஜு, என்ன நமக்கு லாபம் அப்படின்றத வந்து தெரியப்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் நம்ம அந்த வீடியோ எடுத்தோம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா டிவிலையும் ஆப்டிக்கல், கொயாக்சியலு, ஹெச்டிஎம்ஐ எதுவுமே வந்து இப்போ மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ச இருக்காது. இதுவுமே நிறைய பேர் டவுட்டாக கேட்டது. சில இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்டி ஆப்டிக்கலும் ஹெச்டிஎம்ஐயும் இருக்கும். சில இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிஎம்ஐயும் ரெண்டு ஆப்டிக்கல் இருக்கும். சில இதில் கொயாக்சியல் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இப்போதைக்கு வர டிவியில் எதுலையாவது தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது மூணுத்தில் எது நல்லாயிருக்கும் அப்படின்னா நான் ஆர்டர் சொல்கிறேன் பாருங்கள். H D M I, optical, coaxial. Audio quality நல்லா வேணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற ரேங்க்கும் கூட இதுதான். ஃபஸ்ட்டு ஹெச்டிஎம்ஐ, அதுக்கடுத்து ஆப்டிக்கல், அதுக்கப்புறமேட்டு கோயாக்சியல். அந்த மாதிரி நீங்கள் டிவி வாங்கும் பொழுதும் டால்பி சப்போர்ட்டட் அண்ட் சர்டிஃபைடு டிவியானு பார்த்துக்கிட்டு வாங்குங்க. எந்த பிராண்ட் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரி ஆம்ப்ளிஃபையரு நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் பார்க்கும் பொழுது, மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ஒரிஜினல் ஃபைவ் பாயிண்ட் ஒனில் நீங்கள் வீடியோ பார்க்க முடியும்.
This is Dolby Cinema. It's where the most advanced cinematic technology you've ever experienced begins. This is Dolby Atmos. The number of speakers around you no longer matters, because this is the world's first object-based cinematic audio. With powerful moving audio that transcends from channels to moving around you with pinpoint accuracy. Whether the soundscape sets the mood of a scene.
இதோட இந்த வீடியோவை நம்ம வந்து முடிச்சுப்போம். இது சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா, இப்போ வீட்டில் யூஸ் பண்ணுற டால்பி ஆம்ப்ளிஃபையரு, டால்பி செட்டப்பு, டிவியாக இருக்கட்டும், இது சம்மந்தமாக எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேணாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, டெயின்டி ஸ்பீக்கர், அந்த ஊஃபர் ஸ்பீக்கர் எட்டு இன்ச்சு ஆறு இன்ச்சு வந்து கேட்டு நிறையா பேர் வந்து நம்மளுக்கு கால் பண்ணுறீங்க. நான் நிறையா வீடியோவில் சொல்லிட்டேன், நம்ம கடை கிடையாது, நம்ம வந்து செஞ்சு தான் கொடுக்குறோம். ஆம்ப்ளிஃபையரு, ஸ்பீக்கர் பாக்ஸஸ்ஸு, ஸ்பீக்கரு நமக்கு ஏற்ற மாதிரி speaker, subwoofer, customise speaker, subwoofer நமக்கு. இது இல்லாமல் யாராவது கஸ்டமர்ஸ் வந்து நம்மள்கிட்ட அந்த டெயின்டி தான் கேட்குறாங்க அப்படின்னா, ரைட் லெஃப்ட்டு சரௌண்ட் சென்ட்ரு எல்லா சேனலுக்கும் டெயின்ட்டிலே எனக்கு அந்த ஊஃபர் தான் வேணும் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வாங்கி கொடுத்து இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி நான் உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த டெயின்ட்டி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் எல்லா பே எல்லாருமே வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஏழு எட்டு கால் வந்து அந்த டெயின்ட்டிக்கு மட்டுமே வந்துடுது. பட் ஆனால் அவங்க ஊஃபர் நல்லா இருக்குது அப்படின்னு வீடியோவில் பார்த்துட்டு நம்மள்கிட்ட அது எவ்வளோன்னு கேட்குறாங்க. நம்மள்ட்ட ரேட்டு ஒன்று மட்டுமே கேட்கறதுக்காண்டி நம்மள்கிட்ட வந்து கால் பண்ணுறதுங்கிறது அது வந்து நம்மள்கிட்ட அது கரெக்டாக இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு இடத்துல வாங்குவோம், அதோட கொரியர் சார்ஜ் சேரும், அதோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூவா கூட வச்சு தான் நம்ம விற்க முடியும். உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் கடையில் வாங்கிக்கிறது உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்கும். நீங்கள் என்னக்கிட்ட கேட்கும்போது கொரியர் சார்ஜு ப்ளஸ் அதில் ஒரு நூறுரூவா வச்சு விற்றோம்னா தான் நம்ம அதை செய்கிறதுக்கு கொஞ்சமாச்சும் அது வருமானம் கிடைச்ச மாதிரி இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஏர்னிங் பர்பஸில் தான் நம்ம அந்த வீடியோவும் போடுறோம். யூடியூப் பார்த்துட்டு தான் நம்மளுக்கு வந்து வர ஆர்டரில் மேக்ஸிமம் ஆர்டர்ஸ் யூடியூப்லேருந்து தான் வருது. ஸோ நம்மளுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிறைய கடைங்களோட ஷாப்போட நம்பர்ஸ் வந்து குரோமில் இருக்கும், அதாவது கூகுளில் இருக்கும். கூகுள் குரோமில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு பார்த்துட்டு அங்கேயே நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட நம்மளை விட ரேட்டு வந்து அங்கேயே அவங்களுக்கு கம்மியாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி வேணுன்றவங்க அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறையா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது. ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு யாரும் ஹோம் தேட்டர் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. சொந்தமாக amplifiers, speaker box, subwoofer box, நம்மளுக்குன்னு க தனியாக ஸ்பீக்கர்ஸு, கச சப்வூஃபர்ஸு கஸ்டமைஸ் பண்ணி நம்மளே நமக்குன்னு செஞ்சுக்கிறோம். ஃபுல் யூனிட் ஃபுல்லாகவே நம்மளே ரெடி பண்ணிக்கிறோம். கடையில் விற்கிற ஸ்பீக்கர்ஸும் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வேணுங்கும்போது நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஸோ இதோட நம்ம அந்த வீடியோவை முடிச்சுப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.